ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய தேவன் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. ஆண்டவருடைய கிருபையினால இந்த 2024ஆம் வருஷத்துல மே மாதத்துல நம்முடைய பணித்தளமாகிய கிராமங்களில் VBS vocational Bible school அல்லது விடுமுறை வேதாகம பள்ளி இந்த வகுப்புகளை நடத்துவதற்காக நாம் திட்டமிட்டிருந்தோம். ஆண்டவருடைய கிருபையினால 30 கிராமங்களில் 1000 சிறுவர்களை சிறுமிகளை சந்திக்க வேண்டும் என்பது நம்முடைய இந்த வருஷத்தினுடைய இந்த VBS தரிசனமாக இருந்தது. அதில் கிட்டத்தட்ட 12 கிராமங்களில் இந்த VBS வகுப்புகளை நடத்த ஆண்டவர் கிருபை செய்தார். அவருடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. நம்முடைய சபை வாலிபர்கள், நம்முடைய சபை மக்கள் எல்லாரும் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து அவர்களோடு கூட இணைந்து இந்த ஊழியங்களை செய்வதற்கு தேவன் கிருபை செய்தார். அவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நல்ல வெயில் காலத்திலும் கூட நம்முடைய சபை வாலிபர்கள் ஒவ்வொருவரும் மிகுந்த ஒரு அர்ப்பணிப்போடு கூட பிரயாசங்களோடு கூட அந்த வெயில் இந்த மாதிரி அந்த வீட்டிலேருந்து வர்றது, அவர்கள் போகிறது, நடந்து வந்த நேரங்கள், அவர்கள் மிகுந்த பிரயாசப்பட்டு இந்த ஆக்ஷன் சாங் இதெல்லாம் பண்ணதை பார்க்கும் பொழுது உண்மையாகவே தேவன் இந்த ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதித்தார். இந்த கிராமங்களில் போய் நடு கிராமத்திலும் அல்லது நல்ல ஒரு மரத்து நிழலிலும் இந்த ஊழியங்களை செய்வதற்கு ஆண்டவர் உதவி செய்தார். நம்முடைய சபை பிள்ளைகள் அதற்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பை கொடுத்தார்கள். அவர்களை நிச்சயமாகவே தேவன் ஆசீர்வதிப்பாராக. இன்னும் வருங்காலங்களில் நடைபெறுகிற ஊழியங்களிலே கர்த்தர் அவர்களை பயன்படுத்துவாராக. கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. ஆண்டவருடைய கிருபைகளுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். ஏனென்றால் கடந்த வருடங்களை காட்டிலும் இந்த வருடத்திலே தேவன் நம்முடைய இந்த VBS ஊழியங்களை கர்த்தர் மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார். அதற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து இந்த ஊழியங்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். இன்னும் நாம் நடத்த வேண்டிய கிராமங்கள் இருக்கிறது. அந்த கிராமங்களில் இந்த ஊழியங்களை நடத்துவதற்கு தேவன் பலன் தர வேண்டும், நல்ல கால சூழ்நிலைகளை தர வேண்டும். நான் இந்த வீடியோவை பதிவிடுகிற இந்த நேரத்திலே இங்கு நல்ல மழை பெய்தது. நேற்று இரவிலே இருந்து பெய்த மழையானது அது தொடர்ந்து மதியானம் வரைக்கும் பெய்து கொண்டே இருந்தது. மாலை நேரங்களில் அந்த மழை கொஞ்சம் விரித்திருக்கிறது. இன்னும் நாளைக்கு மழை இருக்கும் என்று சொல்லி இருக்கிறார்கள். நல்ல கால சூழ்நிலைகளை தேவன் நமக்கு தர வேண்டும். நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற பலத்திலே தேவனுடைய ஊழியத்தை செய்வதற்கு நாம் பிரயாசப்பட வேண்டும். இந்த VBS ஊழியங்களோடு நம்முடைய ஊழியங்கள் முடிந்துவிடும் என்று சொல்லி நாம் நினைக்கக்கூடாது. அதற்கு பின்பு நற்செய்தி ஊழியங்கள், கிராமங்களில் சுவிசேஷ கூட்டங்கள், விடுதலை சுவிசேஷ கூட்டங்கள், கைப்பிரதி ஊழியங்கள், ஞாயிறு பள்ளிகளை நாம் VBS நடத்த கிராமங்களை தொடர்ந்து நடைபெறுவதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்ய வேண்டும். தொடர்ந்து பின்தொடர் பணிகளை நாம் செய்ய வேண்டும். ஆத்தும ஆதாய ஊழியங்களை நாம் தொடர்ந்து நாம் செய்யும் பொழுது நம்முடைய சபை மட்டுமல்ல, நம்முடைய சபைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சபைகள் கூட புதிய ஆத்துமாக்களினால் நிரம்புவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால உங்களுடைய ஜபங்களிலே எங்கள் ஊழியங்கள் கிராம எழுப்புதல் மிஷினரி இயக்கத்திற்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். அதனுடைய ஊழியங்களுக்காக, அதன் மூலமாய் நிறுவப்படுகிற சபைகளுக்காக, அதன் மூலமாய் நடக்கிற கிராம ஜப குழுக்களுக்காக, நற்செய்தி கூட்டங்களுக்காக, கைப்பிரதி ஊழியங்களுக்காக, சிறுவர் ஊழியங்களுக்காக, வாலிபர் ஊழியங்களுக்காக, இவர்களுக்காக நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஜெபியுங்கள். கர்த்தர் நம்மை கொண்டு தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. ஒருவரும் கெட்டு போவது தேவனுக்கு விருப்பமல்ல. எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும். தேவனை அறிகிற அறிவை அடைய வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறவராக இருக்கிறார். ஆகையினால நீங்கள் நம்ம எல்லாம் புறப்பட்டு போய் நற்செய்தியை அறிவிக்கிறவர்களாக நாம் இந்த பிரதான கட்டளைகளை நாம் நிறைவேற்றுகிற ஒரு பெரிய கூட்டமாக இருப்பதற்கு தேவன் நமக்கு உதவி செய்வாராக. தொடர்ந்து உங்களுடைய ஜெபங்களிலே எங்களை நினைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.